ஓம் நமோ நாராயணா. இந்த ஆண்டு புரட்டாசி மாதத்தில் நான்கு சனிக்கிழமைகள் வருகிறது. வழக்கமாக நாலு சனிக்கிழமை வரும்ன்றது எல்லாருக்கும் தெரியும். ஒரு சில நேரத்தில் அஞ்சு சனிக்கிழமையும் வரும். ஆனால் இந்த முறை நான்கு சனிக்கிழமைகள் வருது. அதாவது முதல் சனிக்கிழமை இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அடுத்தது ரெண் இரண்டாவது சனிக்கிழமை இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதுக்கப்புறம் அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதுக்கு பிறகு நான்காவது சனிக்கிழமை பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதில் என்ன முக்கியமான விசேஷங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாலு சனிக்கிழமையும் விசேஷம்தான். இருந்தாலும் அதில் முக்கியமாக முதல் சனிக்கிழமை எப்போவுமே விசேஷம், எல்லாருக்கும் தெரியும். புரட்டாசி மாதம் ஒரு வருஷமாக காத்துட்டுருக்கோம், இப்போ வந்திருக்கு. இருபத்தி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை விசேஷமான நாள். சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாட்கள். இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து ஏகாதசி அன்னைக்கு வந்திருக்கு. ஏகாதசி பெருமாளுக்கு உகந்த நாள். பெருமாளுக்கு நாம தளிகை பண்ணுறோம். பெருமாளுக்கே பிடிச்ச நாள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஏகாதசி. அது இருபத்தி எட்டு ஒன்பது இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு வர்றது, அதாவது ரெண்டாவது சனிக்கிழமை. அதுக்கப்புறம் அஞ்சா அஞ்சாந்தேதி அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அது மூணாவது சனிக்கிழமை. இது இல்லாமல் நாலாவது சனிக்கிழமைங்கிறது வந்து பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வருது. அதில் என்ன விசேஷம்னா அது பெருமாளுடைய நட்சத்திரத்திலே வருது. அதாவது திருவோண நட்சத்திரத்துக்கே வந்துடுறது சனிக்கிழமை பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதில் முக்கியமாக என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி தான் விஜயதசமியும் கூட. அதாவது படிப்பு ஆரம்பிக்கிறதுக்கு அன்னைக்கு ரொம்ப உகந்தமான நாள். எல்லாரும் இந்த நாலு சனிக்கிழமைகளும் விசேஷமான நாட்களாக இருக்குது. அதில் ரெண்டு சனிக்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்குது. அதனால் இதை பயன்படுத்திட்டு பெருமாளை சேவித்து எல்லாரும் பயன்பெறணும் அப்படிங்கிறது வேண்டிக்கிறேன். நன்றி. ஓம் நமோ நாராயணா.